ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களில் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வித்தியாசமாக வந்து முருகப்பெருமானினுடைய ஆறு படை வீடுகளும் தத்துவங்களை பற்றியும் தான் நாங்கள் கூற போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். ஆறுபடை வீடுகள் அப்படின்னு சொன்னாலே வந்து திருப்பரங்குன்றம், அதுக்கு பிறகு திருச்செந்தூர், பழனி, மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் சுவாமிமலை, திருத்தணி, அடுத்தது வந்து பழமுதிர்ச்சோலை அப்படின்றது தான் வந்து இந்த ஆறுபடை வீடுகள். முருகனுடைய ஆறுபடை வீட்டுடதும் வந்து தத்துவங்கள் என்ன அப்படின்றத நாங்கள் பார்க்கலாம். முருகனுடைய ஆறு படை வீடுகளை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆறு படை வீடுகளை வந்து ஆறு திருப்பதி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கார். அதாவது ஆறு படை வீடுகளுக்கு வந்து பல தத்துவ விளக்கங்களை வந்து அளித்திருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொன்னால் வந்து மூலாதாரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னால் சுவாதிட்டானம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். அதாவது திரு ஆவினிக்குடி அப்படின்னு சொன்னால் அதாவது பழனி, மணிப்பூரகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு ஏரகம், அதாவது சுவாமிமலை, அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநாகதம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பழமுதிர்ச்சோலையை வந்து வந்து விசுத்தி அப்படின்னு குறிப்பிடுறார்கள். அதாவது குன்று தோராடல் அப்படின்னு சொன்னால் வந்து திருத்தணி ஆஞ்சை அப்படின்னு குறிப்பிடுறார்கள். மனித உடலில் வந்து ஆறு ஆதாரங்களையும் வந்து மூலதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆஞ்சை ஆகிய ஆறுமே வந்து ஆறுபடை வீடுகள் என யோகிகள் வந்து கூறுறாங்க. அதாவது முருகப்பெருமான் ஆறுமுக பெருமானின் அறுபடை வீடுகளையும் வந்து வழிபட்டாலே வந்து நோய் நீங்கி துன்பங்கள் நீங்கி வந்து அகழ்வதுடன் வந்து மன அமைதியும் வந்து கிடைக்கும் அப்படின்னு கு குறிப்பிடுறாங்க. ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் ஆறுபடை வீடுகளை பற்றி வந்து உங்களுக்காக சொல்லியிருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.